சபையார் அமருங்கள். நாம் தலைகளை தாழ்த்தி செய்திக்காக ஜெபிப்போம். முச்சந்தியில் காட்டப்பட்டிருந்த கழுதையை கர்த்தாவே உம்முடைய சீஷர்களை அனுப்பி கட்டவிழ்த்து கொண்டு வந்தீர். நீர் ஏறி அமர்ந்தால் அது ராஜபவனி. அப்பா, நீர் இல்லாவிட்டால் இந்த கழுதை என்ன செய்ய முடியும் சுவாமி? பரிசுத்த ஆவியானவரே, இப்பொழுதும் அப்படி கட்டவிழ்க்கப்பட்ட கழுதையாக உமக்கு முன்பாக நிற்கிறேன். நீர் ஏறி அமர்ந்து இந்த கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் நீர் சொல்ல வேண்டிய சத்தியத்தை சொன்னால் ஒழிய கர்த்தாவே, இந்த நாளுக்கான மன்னாவை நாங்கள் சுதந்தரிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் பேசுவீராக. என்னை மறைத்து கர்த்தர் வெளிப்படுங்க, கற்றுக் கொடுங்க, நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். எருசலேம் வீதிகளிலே உலா வந்தது போல இன்றைக்கும் எங்கள் தேவாலயத்திலே பரிசுத்தாவியானவர் உலாவி அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஏற்றபடி இந்த வார்த்தையை தியானிக்க கிருபை செய்தருளும். எங்கள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கல்வாரி இரத்தத்தை தெளிக்கிறேன் இயேசுவே. தடைகளை தகர்த்து பரிசுத்தாவியானவர் பேசுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். முதலாம் வார்த்தை, இயேசு சிலுவையில் மொழிந்த முதலாம் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னது என்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அதுக்கு முன்னால அப்போது இயேசு என்று ஒரு வார்த்தை உண்டு. எப்பவுமே வசனங்களை வாசிக்கிற போது இந்த மாதிரி முன்னால பின்னால இருக்கிறார்களே கேளுங்கள், இப்படி குறிப்பா சொல்லுகிற சில வார்த்தைகளை க நிச்சயமாவே கவனிக்கணும். இந்த வசனம் தொடங்குகிறதே அப்போது இயேசு. எப்போது இயேசு? இயேசு இந்த வார்த்தையை சொன்ன சூழல் என்ன? ஆண்டுதோறும் நாம் தியானிக்கிறபடி அவர் சரீர பிரகாரமாக மிகவும் உடைக்கப்பட்டிருந்தார். கெத்செமனே தோட்டத்துல தொடங்கி இங்கே சிலுவையில் அறையப்பட்டவராய், இரத்தம் சிந்தி சல்லடையாய் சரீரம் சலிக்கப்பட்டவராய் அவர் பேசுகிற வார்த்தை ஏழுமே ரொம்ப முக்கியமான வார்த்தை தான். அதுல இந்த வார்த்தைக்கு மகுடம் என்ன அப்படின்னா, it is the purpose of his life. ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? பாவிகளை ரட்சிக்க. அதை சிலுவை வரைக்கும் மரண வேளையிலும் விடாமல் செய்கிற தேவன். ஒரு பல வேளைகளிலே பலரை சந்தித்து, மகனே உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, மகளே உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறதை நாம் கேட்கிறோம். அங்கெல்லாம் மன்னிப்பு வழங்கப்பட்டது, தேடி சென்று வழங்கப்பட்டது. அதனால்தான் ஆவிக்குரிய நம்முடைய ஆவிக்குரிய நிலைமையை பொறித்து பொறுத்து கர்த்தர் நம்மிடத்தில் இடைப்படுகிறார். யாரெல்லாம் உடைக்கப்பட்டிருந்தாங்களோ அவங்களையெல்லாம் தேடி தேடி கடந்து போனார். கால்நடையாய் நடந்தே போனார் எல்லா இடங்களிலும். இந்த லூக்கால ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, இவர் வந்து கலிலேயா தொடங்கி யூதேயா முழுவதும் என்ன பண்றாரு? கலகம் பண்றாருங்க. அதுதான் கம்ப்ளைண்டே. அவர் என்ன செஞ்சாருன்னு இவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனா கலகம் பண்ணுகிறார் என்று சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். நடந்தே யூதேயா முழுவதும் சுவிசேஷத்தை, பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்தவர் மன்னிப்பை சென்று வழங்கின காலம் ஒன்று உண்டு. ஆனால் இங்கே சிலுவையிலே அப்படிப்பட்ட மன்னிப்பல்ல இது. இது பரிந்துரைக்கப்பட்ட மன்னிப்பு. தான் கடந்து சென்று வழங்கப்படுகிற நிலை கடந்து இப்போது தன் பிதாவினிடத்திலே சொல்லுகிறார், பிதாவை இவர்களுக்கு மன்னியும், பிதாவை இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. உடைக்கப்பட்டவர்கள் ஒரு தரம், அவர்களை தேடி போய் மன்னிப்பு வழங்கினார். இங்க இருக்கிறவர்கள் அப்புறம் எல்லாருமே அப்படி இல்லை. இந்த வார்த்தையை சொல்லுகிற போது லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு முதல் அறுபத்தி ஆறு வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, யாரை பார்த்து இதை சொல்றாரு அப்படின்னா, பிரதான ஆசாரியன் இல்லை ஆசாரியர், வேத பாரகர், வேத பாரகன் இல்லை வேத பாரகர், மிகவும் மரியாதைக்குரியவர்கள், தேவாலயத்து சேனை தலைவர்கள், மூப்பர்கள், அவர்களை ஆதரிக்கும் யூத ஜனங்கள், தீர்ப்பு கொடுத்த பிலாத்து போன்ற கௌரவம் நிறைந்த நீதிபதிகள், இதுக்கப்புறம் இவங்க சொன்ன வேலையெல்லாம் செஞ்சாங்க இல்லையா? வாரினால் அடிச்சாங்க, ஆணியில் அடிச்சாங்க. இவங்கெல்லாம் பாவம் அடிமைகள் தான். இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோன்னா கொடுத்த வேலையை செஞ்சு தானே ஆகணும். சிலுவையில் அறைய சொன்னால் அறைந்து தானே ஆக வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் போர்ச்சேவகர்கள், சிலுவையில் ஏற்றினவர்கள், தலையில் குட்டினவர்கள், காரி உமிழ்ந்தவர்கள், ஓடிப்போன பேதுரு, காட்டி கொடுத்த யூதாஸ், இன்னும் சிதறடிக்கப்பட்ட சீஷர்கள் என்று சொல்லப்பட்ட சகோதரர்கள். இவர்களை பார்த்துதான் சொல்றார் இந்த வார்த்தைய, பிதாவே இவர்கள் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அப்படின்னா என்ன? அவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்போ நாம வச்சிருக்கிற வேதாகமத்துல புதிய ஏற்பாடு இருக்கு. அதனால நம்ம எல்லாரும் கண்கள் தெளிவடைந்தவர்கள். அவங்கெல்லாம் வச்சிருந்த புதிய வேதாகமத்துல புதிய ஏற்பாடு கிடையாது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இன்னும் பாவம் செஞ்ச அவனை கல்லெறிந்து கொல், இப்படிப்பட்ட கோட்பாடுகளிலே பழகி போனவர்கள். அவர்கள் தேவனை அறிந்திருந்தார்கள். யோபு சொல்லுது, யோபுல இருபத்தி நாலாவது அதிகாரம் முதல் வசனத்துல என்ன இருக்குன்னா, அவர்கள் தேவனை அறிந்திருந்தார்கள். நியாயப்பிரமாணம் தெரியும், உடன்படிக்கை தெரியும், விருத்த சேதனம் தெரியும், பலி தெரியும், பண்டிகை தெரியும், சாக்கிரமந்து தெரியும், சடங்காச்சாரம் தெரியும், முறைமைகள் தெரியும், எல்லாம் தெரியும். இவங்கெல்லாம் யாரு? தேவனை அறிந்திருந்தவர்கள். கர்த்தர் தேடி போய் இலவசமாய் கொடுத்தாரே மன்னிப்பு. அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் அல்ல, உடைக்கப்பட்டவர்கள், பாரம் சுமந்தவர்கள், தனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி கதறி அழுதபடி வாசலில் வந்து நின்றவர்கள், கூரையை பிரித்து இறங்கினவர்கள். அப்படிப்பட்டவர்களை இவர் தேடி போய் மன்னிப்பு வழங்கினார். ஆனால் இங்கேயோ எல்லாம் அறிந்திருந்தும் கண்ணடைக்கப்பட்டவர்களாய், பிரமாணங்கள் தெரிந்திருந்தும் காதடைக்கப்பட்டவர்களாய், தேவனை தெரியும் என்று மார்தட்டி கொள்ளுகிறவர்கள், உள்ளம் அடைக்கப்பட்டவர்களாய், விருத்த சேதனம் பண்ணி இருக்கிறேன் என்று சொல்லி மாம்சீகமான விருத்த சேதனத்தை செய்து இருதயத்திலே விருத்த சேதனம் இல்லாதவர்களாய், அவங்களும் தேவாலயத்துல தாங்க அமர்ந்திருந்தாங்க.
இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கிறோம்னு தெரியல. பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. ஒரு சம்பவத்தை சொல்றேன் நான். ஒரு முறை ஒரு பெண் நீதிபதி அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்காக விசாரித்து கொண்டிருந்த, அதாவது ஆறு மாதம் ஒரு வருஷம் விசாரிப்பாங்க இல்லையா சில கேஸுகளை, விசாரித்து நீதி கொடு அதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற டேல அந்த வாலிபனை பார்த்து கேட்டாங்க, உங்களுக்கு பள்ளியின் பெயரை சொல்லி இந்த மிடில் ஸ்கூல் தெரியுமா? அந்த பையன் தெரியும், நான் அந்த பள்ளியின் மாணவன், அது தெரிஞ்சுதான் நான் கேட்குறேன் அப்படின்னாங்க. உடனே அவர் பேரை சொல்லி, சார் நீங்கள் என்னோட படிச்சீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடி இருக்கிறோம், நம்ம ஃபுட்பால் விளையாடி இருக்கிறோம் ஒன்றா, பள்ளியில் படிக்கும்போது ரொம்ப நல்ல மாணவனாக இருந்தீங்களே நீங்கள், ஏன் இப்போ இப்படி ஆயிட்டீங்க? உங்கள் நிலை இப்படி மாறி போனதற்கு காரணம் என்ன? இப்படி ஒரு குற்றவாளியாய் இந்த நீதி அரங்கத்தில் வந்து நின்று வேதனையையும் பாரத்தையும் சுமக்க வேண்டிய காரணம் என்ன? ஏன் இப்படி அடிமையானீர்கள்? அப்போ அவன் வந்து அந்த பையன் அழுதான், விக்கி விக்கி அழுறான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா விளையாண்டுருக்கோம், நம்ம கூட விளையாண்ட ஒரு பொண்ணு அங்கே உட்காந்து நீதிபதி ஸ்தானத்தில் நம்மளை பார்த்து நல்ல மாணவனாக தானேப்பா இருந்த படிக்கும்போதுன்னு கேட்குதே. அழுகிறாரு, தேம்பி தேம்பி அழுகிறாரு. சொல்றாரு, பழகக்கூடாத ஒரே ஒரு பழக்கம், கஞ்சா அடிக்க ஆரம்பிச்சேன், ஒரே ஒரு பழக்கம்தான், சின்ன பழக்கம் தானேன்னு ஆரம்பிச்சேன், விளையாடுகிற போது ஒரு உற்சாகத்தை கொடுத்தது ஆரம்பிச்சேன், என் வாழ்க்கையை நாசமாக்கி போட்டது. இன்னைக்கு சின்ன பழக்கம்தாங்க, பெருசாலாம் நான் ஒன்றும் தப்பு செய்ய, நான் என்ன கொலை பண்ணேன்னா கொள்ளையடிச்சுனா, யாரை ஏமாத்தினேன், மனசுல கூட நான் யாருக்கும் துரோகம் நினைக்கிறது இல்லைங்க என்று சொல்லுகிற நம்மை பார்த்து வேதம் சொல்லுகிற சில கேள்விகளை நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். இதெல்லாம் என்னோட கேள்வி இல்லை, எனக்கும் சேர்த்து வேதம் கேட்கிற சில கேள்விகள். வேத பாரகரையும் பரிசேயரையும் பார்த்து வேதம் மத்தேயு இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே சொல்லுது, சொல்லியும் செய்யாதிருக்கிறீர்களோ. இங்க எத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம்னு தெரியல. ஒன்னாம் தேதி பல உடன்படிக்கைகளை எடுத்திருப்போம் தேவனோட சமூகத்துல. சொல்லுவீங்க, ஆனா செய்ய மாட்டீங்க. மேடையில வந்து நின்று பேசுவீங்க, ஆனா அப்படியே செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க.
நாலாவது வசனம் கேக்குது, சுமைகளை விரலினாலும் தொட மாட்டார்கள். சுமை அப்படின்னு தெரிஞ்சா என்ன பண்ண மாட்டாங்க, அந்த பக்கமே போறது கிடையாது. ஐயோ அது பெரிய பாரங்க. இப்போ வந்து அவங்க அழுறாங்கங்கிறதுக்காக அவங்களுக்கு ஜெபம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முன்னால் அந்த பிசாசு எங்க வந்து ஆடும்? நம்ம வீட்டில் வந்து ஆடும். இது எதுக்கு? அது பெரிய பாரங்க. சுமைகளை விரலினாலும் தொடமாட்டீர்கள். அஞ்சாவது வசனம் கேக்குது, மனுஷர் காண வேண்டும் என்று கிரியைகளை செய்கிறீர்களா? நான் கேட்கலைங்க, வேதம் கேட்குது. ஆறாவது வசனம் கேட்குது, முதன்மையான இடங்கள் முதன்மையான ஆசனங்கள் வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்பட விரும்புகிறீர்களா? பதினேழாவது வசனம் கேக்குது, பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள், நீங்களும் அதுக்குள்ள போறதில்ல, பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்கிறவர்களை விடுகிறதும் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, இந்த கேள்வி எல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் வளர்ந்திருக்கிறேன், நான் வேதம் கற்றிருக்கிறேன், நான் வழக்கமாக ஆலயத்திற்கு வருகிறேன், பண்டிகைகளை முறைப்படி அனுசரிக்கிறேன் என்கிற நம்மை பார்த்து வேதம் சத்தியம் கேட்கிற கேள்விகள். பதினாலாவது வசனத்துல கேட்கிறாரு, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணுகிறீர்களா? உங்க அறை வீட்டுக்குள்ள எப்படிப்பட்ட ஜெபம் பண்றீங்கன்னு தெரியாது, ஆனா பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணுகிறீர்களா? பதினைந்தாவது வசனம் கேட்கிறது, என் மார்க்கம் எனக்கென்று ஒரு மார்க்கம், என் ஜாதி தெரியுமா, என் இனம் தெரியுமா, என் மதம் தெரியுமா, என் கூட வந்துடணும், என்ன ஃபாலோ பண்றவங்களாம் என் கூட வந்துருங்க, இதில் எல்லோரும் இணைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், சுற்றி திரிகிறீர்கள் அதற்காகவே. பதினேழாவது வசனம் கேக்குது, முக்கியம் பொன்னா பொன்னை பரிசுத்தமாக்குகிற தேவாலயமா? பெரும்பான்மையானவங்க பொண்ணு தான் சொல்லுவோம்ல. யாராவது தங்கத்தை வீதியில போடுவோமா? போட மாட்டோம். பொன் முக்கியமா? பொன்னையே பரிசுத்தமாக்குகிற தேவாலயம் முக்கியமா? உங்கள் சரீரமாகிய தேவாலயத்தை தான் கேட்கிறாரு. புதிய ஏற்பாட்டிலே தேவாலயம் என்று சொல்லுகிற போது அது நம்முடைய சரீரம். சரீரம் முக்கியமா? அதுல போடுற தங்கம் முக்கியமா?
பத்தொன்பதாவது வசனத்திலே கேட்கிறார், காணிக்கை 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 முக்கியமா, அதை பரிசுத்தமாக்குகிற பலிபீடம் முக்கியமா? இப்படியெல்லாம் உள்ளத்தை கிழிக்கிற கேள்வி கேட்டதுனாலயோ என்னமோ இயேசு சுவாமியை என்ன பண்ணல யாருக்குமே. அதனால்தான் சிலுவை வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இருபத்தி மூணாவது வசனத்திலே கேட்கிறார், தசம பாகம் செலுத்தி நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விட்டீர்களே. அரிசி கொண்டு வந்தீங்க, பருப்பு கொண்டு வந்தீங்க, காசு கொண்டு வந்தீங்க, நீதி கொண்டு வந்தீங்களா? பலி கொண்டு வந்தீங்களா? இரக்கத்தை கொண்டு வந்தீங்களா? இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே கேட்கிறார், வெளியே சுத்தப்படுத்துகிறீர்களே. இங்க கொஞ்சம் கடினமான ஒரு வார்த்தை சொல்லி திட்டுறாருங்க. வெள்ளை அடிக்கப்பட்ட ஆம் உட்புறத்திலே கொள்ளையினாலும் அநீதியினாலும் நிறைந்து வெளிப்புறத்தை சுத்தமாக்கி என்ன பண்றது? இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, வெளியே அலங்காரம், உள்ளே மரித்த எலும்பு. முப்பத்தி ஐந்தாவது வசனம் கேட்கிறது, பலருடைய ரத்தம் சிந்துதலில் பிறந்த இந்த சபையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எத்தனை மிஷனரிகள் இந்த தேசத்துல வந்து தன் ஜீவனை துச்சமாக மதித்து இந்த ஆலயங்களை கட்டி எழுப்பி இருப்பாங்க. சும்மா வந்துட்டு சும்மா போறதுக்கு கொஞ்சம் கூட கூச்சமா இல்லையா? இப்படிப்பட்ட தேவாலயங்களை கட்டுவதற்கு எத்தனை ஆண்டுகள், எத்தனை வருஷங்கள், எத்தனை மிஷனரிகள் தங்கள் வாழ்க்கையை இழந்து, வழியை இழந்து, குடும்பத்தை இழந்து, பிள்ளைகளை இழந்து மரணத்தை சந்தித்திருப்பார்கள். யோசிச்சு பாருங்களேன். இந்த தேசத்திற்கு சுவிசேஷம் வந்தது எப்படி? என் பட்டணத்திற்கு சுவிசேஷம் வந்தது எப்படி? இந்த தேவாலயம் இரண்டு பேர் மூன்று பேர் கூடி ஜெபிக்கிற இடமாக இருந்தது, இன்றைக்கு பேராலயமாக இருக்கிறதே. இங்கே அமர்ந்து சும்மா வந்துட்டு சும்மா போறோமே. நம்மை பார்த்து தான் கேட்கிறார், பிதாவே, இவர்கள் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். முப்பத்தி ஏழாவது வசனத்தை மாத்திரம் முழுசா நான் படிச்சிடுறேன். எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. நான் எவ்வளவு தரம் உங்களை எல்லாம் சேர்த்துக்கலாம் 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 இப்படி எச்சரிப்பின் எச்சரிப்பின் சத்தத்தை ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை வாசிக்கிறோம் தானே, இது நம்மோடு பேசுகிறது தானே, இப்படிப்பட்ட கேள்விகளை நம்மிடத்திலே கேட்கிறது தானே. எத்தனை தரமோ கூட்டி சேர்த்து விடலாம் என்று முயற்சிக்கிறேன், ஆனால் உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்றே. என கருமையானவர்களே, ஆண்டுதோறும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தையை தியானிக்கிறோம். ஆனால் இந்த வருஷமாவது இதை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். பத்திரம் போட்டு உயில் எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷமாச்சுங்க. இப்போ யாராவது நம்மக்கிட்ட அந்த மாதிரி ஒரு உயில், வீட்டு உயில், வீட்டு பத்திரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது உன் தாத்தா உன் பேரில் எழுதி வச்சிருக்கிறாருமான்னு, அடுத்த நாள் பத்திர ஆஃபீஸ்க்கு போயிட மாட்டோம், போயிடுவோம் தானே. சொத்தை எப்படியாவது என்ன பண்ணணும், நம்ம பேருக்கு மாத்திரணும், விட்டுற முடியாதுல்ல காசு. என்ன கருமையானவர்களே, இந்த மன்னிப்பு கொடுக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டு ஈராயிரம் ஆண்டுகள் ஆகியும் சபை அதை சொந்தமாக்கி கொள்ளும் வண்ணமாக சொந்தமாக்கி கொள்ளாததினாலே தான் இன்னும் தேசத்தை சுதந்தரிக்க முடியவில்லை. நான் என்னங்க பண்ண முடியும்? எனக்கே பெரிய பாரம் இருக்கு. என் குடும்பத்தை சுமக்கிறது, என் பிள்ளைகளை சுமக்கிறது, என் கஷ்டத்தை சுமக்கிறதே பெருசா இருக்கு. இதை சொல்லும்போது எனக்கு ஒரு உண்மை சம்பவம் நினைவுக்கு வருகிறது. அருமையான அகஸ்டின் அண்ணன் ஒரு செய்தியில பேசியிருந்தாரு. பீகார்ல இருநூத்தி ஐம்பது இடங்களில ஊழியம் இல்லாத பின்கோட்ஸ் மாத்திரம் செலக்ட் பண்ணி இருநூத்தி ஐம்பது பணித்தளங்களை செலக்ட் பண்ணிட்டு அறைகூவல் விடுத்தாராம், யாராவது வாங்க ஊழியத்துக்கு. தென்னிந்தியாவிலும் வட இந்தியாவிலும் அறைகூவல் விடுத்த போது ஐநூறு பேர் வந்து வந்திருந்தாங்களாம். இருநூற்றி அறுபது ஐம்பது தென்னிந்தியர்கள், இருநூற்றி ஐம்பது வட இந்தியர்கள். எல்லாரையும் வச்சு இருபத்தி ஒரு நாள் அவர் வேக வேகமாக பயிற்சி கொடுத்து அவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பின்கோட் கொடுத்து அந்த பகுதிக்கு அனுப்பும்போது கடைசியாய் பாக்கி இருந்த ஒரு நபர் சொன்னாராம். அவரை பார்க்கும்போது இவருக்கே பரிதாபமாக இருந்திருக்கு. ஏன்னா ரெண்டு ஒரு கை சுத்தமாகவே இல்லை, இன்னொரு கை கொஞ்சம் பாதி வேலை செய்யுது. எப்பா வலது கையே இல்லையப்பா, எப்படி சாப்பிடுவ? என் கூட இருக்கவங்க எனக்கு ஊட்டி விடணும். இடுப்புல வேட்டி கட்டியிருக்கே, இதை கழண்டு போனால் என்ன பண்ணுவேன்? கூட இருக்கவங்க தான் கட்டி விடணும். நீ ஊழியத்துக்கு போய் என்னப்பா பண்ணுவ?
உன்னால என்ன செய்ய முடியும் என்று கேட்டாராம். என்னன்னா இருபத்தோரு நாள் பயிற்சி கொடுத்துட்டு இப்படி சொல்றீங்க, இப்போ இயேசு வருவாருன்னு சொன்னீங்களே, நான் போவேன். தேம்பி தேம்பி அழுதாராம், எனக்கு பணித்தளம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி. சரி போனா போகுதுன்னு ஒரு பீகாரி இளைஞனை கூட அனுப்பிச்சு, அந்த இளைஞனுக்கு தமிழ் தெரியாது, இவருக்கு ஹிந்தி தெரியாது, ரெண்டு பேரையும் ஒரு இடத்துக்கு அனுப்புறாங்க. அவரால் சைக்கிள் ஓட்ட முடியாது, சமைக்க முடியாது, எல்லா வேலையும் இந்த பையன்தான் பண்ணணும். இவன் அவரை கூட்டிட்டு போய் ஊழியம் செஞ்சுட்டு மூணு மாசம் கழிச்சு செக் பண்ணுவாங்கல்ல எப்படி ஊழியம் பண்றாங்கன்னு. எல்லாரையும் வர சொன்ன போது கேட்டானோ கேட்டாராம், என்னப்பா ஊழியம் எப்படி நடக்குது? ஜே ஜேன்னு நடக்குதுன்னு. அது எப்படிப்பா? எப்பா அவருக்கே ரெண்டு கையும் வேலை செய்ய மாட்டேங்குது. சும்மா பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு. ஜே ஜேன்னு நடக்குதுன்னு நம்ம ஊழியத்துக்கு இப்போ முப்பது பேர் வர்றாங்க. எப்படி அண்ணா இவரை கொண்டு போய் ஒரு முச்சந்தியில நிறுத்துவேன், மக்கள் எல்லாம் இவர் வித்தியாசமா இருக்கிறதுனால கூடி வருவாங்க. இவர் யாரு எங்கேருந்து வந்திருக்காருன்னு கேட்பேன், கேட்பாங்க. இவர் மதராசி பாபா அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் ஏதோ தமிழ்ல சொல்லுவாரு, அதுக்கு அர்த்தம் எனக்கு தெரியாது. பயிற்சியில சொன்னீங்கல்ல, ஏசு பிறந்தாரு, உன் பாவத்தை மன்னிப்பாரு, இதை அடுக்கடுக்கா அவர் சொல்ல சொல்ல நான் டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி சொல்லுவேன். அவங்க ஏதோ தேவ வாக்கு மாதிரி அப்படியே நம்பி அந்த இடத்துல வந்துருவாங்க. ஊழியம் சிறப்பா நடக்குதுன்னு. என்ன கருமையானவர்களை, கையில்லை கால் இல்லை, என் வேஷ்டி என்னாலேயே கட்ட முடியாதுங்க, என் கை என் சாப்பாடை என்னாலேயே அள்ளி சாப்பிட முடியாதுங்க. ஏன் அப்படிப்பட்டவங்க எல்லாம் ஊழியம் செய்றாங்க, நம்மளால செய்ய முடியாதா? அடுத்த மூணு மாசம் கழிச்சு அதே மாதிரி வெரிஃபிகேஷனுக்கு வந்தப்ப சொன்னாரா, ஐந்து பகுதியிலே இப்போது ஊழியம் நடக்கிறது. அதே ஃபாலோ பிரின்சிபல் தான் நான் ஃபாலோ பண்றோம். இப்ப எல்லாரும் வீட்டுக்கு வந்தாச்சு. அவர் ரெண்டு வருஷம் முடிச்சோடனே சொன்னாரா, என் மனைவி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காங்க, நான் வீட்டுக்கு போறேன். இப்ப சொல்றாரு, இருபது வருடம் கழித்து அந்த இடங்களிலே, அந்த பணித்தளங்களிலே மூன்று இடங்களிலே தேவாலயங்கள் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, உயில் எழுதப்பட்டு இருவ இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்ற வார்த்தை யாருக்கோங்க, அவங்களுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சு இந்த இடத்தை விட்டு எந்திரிச்சு போயிடாதீங்க. நான் மத்தேயு இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலிருந்து வாசித்த இந்த எல்லா குறைகளையும் நானும் செய்றேன், நீங்களும் செய்றீங்க. நாம் எல்லாரும் இதற்கு பங்காளிகள் தான். அப்ப நாம எல்லாருமே இன்னைக்கு இந்த மன்னிப்பை சுதந்திரித்து சொந்தமாக்கி கொண்டு கழுதையாக இயேசுவை சுமந்து எங்கே போகச் சொன்னாலும் போவேன் என்று சொல்லுகிற ஒரு உடன்படிக்கையை எடுத்துக்கொள்ள வேண்டும். சொந்தமாக்கி கொள்ளலாமா? தலைகளை தாழ்த்தி செபிப்போம்.
எனக்கு அன்பான தேவ ஜனமே, அவர் வான மகிமை துறந்து சிங்காசனம் விட்டு இறங்கி தாழ்மையின் ரூபம் எடுத்து ஏழை கோலமாய் கந்தை பொதிந்து மாட்டுத் தொழுவில் மரியின் மைந்தனாய் தச்சன் மகனாய் பாவிகளை நேசித்து பாவத்தை வெறுத்து தேவ நீதி நிறைவேற்ற தன்னையே தந்து நியாயப்பிரமாணத்தின் நிறைவாய் ஒரே பலியாய் உங்களுக்காக எனக்காக கடந்து வந்து ஈராயிரம் ஆண்டுகளாகியும் இன்னும் சொந்தமாக்கிக் கொள்ளவில்லை என்பது அவலம். கர்த்தாவே, எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். நீர் தந்த அந்த சிலுவை மன்னிப்பை, உம்முடைய கல்வாரி இரத்தத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுக்கு சற்று கூச்சமாகத்தான் இருக்கிறதப்பா. ஏதாகிலும் நாங்கள் செய்யட்டும் உமக்காக வாய்ப்பு கொடுங்கள். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.